Hi friends, welcome to Yummy Cooking. இன்னைக்கு நம்ம Yummy Cookingல masala idli எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வீட்டில் இட்லி மீந்துடுச்சுன்னா அதை வச்சு இந்த ரெசிபியை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். masala idli செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் இட்லியை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 5 இட்லியை இந்த மாதிரி கியூப்ஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இட்லியை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதிகமாக எண்ணெய் சேர்த்து ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. எல்லா சைடும் லைட்டாக ரோஸ்ட் ஆனாலே போதும். இப்போ பாருங்க, இட்லி ஃப்ரை ஆயிட்டு கலர் மாற ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வேற பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடுங்க. அடுத்து ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதுல 1 ஸ்பூன் பொடியா கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் பாதி அளவு வதங்கட்டும். வெங்காயம் பாதி அளவு வதங்கிடுச்சு. அடுத்து இதுல ஒரு தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இதுல மசாலாலாம் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அடுத்து அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மசாலாவோட பச்சை ஸ்மெல் போற வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இதுல 1 ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இதுல கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து இதுல தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு 3 நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விட்டுடுங்க. இப்போ பாருங்க, 3 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த இட்லியை இதில் சேர்த்துக்கோங்க. இட்லியை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாலாம் இட்லியில நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்க, இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து இதுல கொஞ்சமா கொத்தமல்லியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான masala idli சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம Yummy Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க.